வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை பற்றியும் இந்த படத்துல வேலை செய்தவர்கள் பத்தியும் இந்த படத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க பற்றி ஆல்ரெடி ஒவ்வொரு இடத்துலையும் ஆயிரம் முறை நாங்கள் திரும்ப திரும்ப ரொம்ப நம்பிக்கையோடு பேசியிருக்கோம் ஆனால் இந்த இடத்துல முதல்ல நான் என்னுடைய பேச்ச ஆரம்பிக்கும் பொழுது நன்றியிலேருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன் யாருக்கு நன்றி அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதாவது ஒவ்வொரு பத்திரிகை நண்பருக்கும் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இது ரியாலிட்டியா பாத்துட்டு இருக்கிற எழுக்கு தெரியும் இந்த படத்தை நீங்க எப்படி கொண்டு போய் இத சேர்த்துனீங்க அப்படிங்கறதும் அதனாலதான் இந்த படம் இன்னைக்கும் தொடர்ந்து நேத்து கூட சில தேட்டர்கள் ஹவுஸ்ஃபுல் இந்த வீக்கெண்ட் வந்து இப்ப ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு தொடர்ந்து அடுத்த வீக்கெண்டும் நம்பிக்கையோட இருக்காங்க தேட்டர்களை பேசுறப்ப நம்பிக்கையோட இருக்காங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த முதல்ல ஒரு புஷ் பண்றதுக்கு நாங்க பண்ற ப்ரொமோஷன் அது காரணமா இருக்கலாம் ஆனா அதை தாண்டி இந்த படம் வந்து ஒவ்வொருத்தரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு நீங்க இந்த படத்தை பற்றி எழுதினதும் இந்த படத்தை பத்தி விவாதித்ததும் நீங்க கொண்டு போய் சேர்த்ததும் தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அதனால இந்த நன்றிய வெற்றி அடைஞ்சது தாண்டி இந்த படம் போய் கொண்டு போய் சேர்ந்ததுக்கும் அந்த எல்லா நன்றியும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுனா இந்த என்னோட பேச்ச நான் தொடங்க விரும்புறேன் இந்த இந்த நன்றிகளை தாண்டி எனக்கும் இந்த படத்தை பத்தி நிறைய எல்லா விமர்சனங்களையும் படித்தேன் எல்லா விமர்சனங்களையும் பார்த்தேன் உங்க கருத்துக்கள் எல்லாமே இந்த பா உங்கள் பாராட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய கருத்துக்கள் அதுல இருந்துச்சு அது எல்லாமே கேட்டேன் தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மேன்மேலும் என்னை மெருகேற்றி இன்னும் நல்ல படங்களில் நடித்து இன்னும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து இன்னும் நல்லா நடிக்க முயற்சி பண்ணி தொடர்ந்து என்னுடைய நல்ல கலைப்படைப்புகளை கொடுக்க நான் முயற்சி செஞ்சுட்டே இருப்பேன் இப்ப என்னுடைய இந்த படத்தை பத்தி என்ன இந்த நன்றி இதுக்கு முன்னாடி நிறைய இதுல ரொம்ப கான்பிடென்டா பேசினேன் நான் இப்ப வந்து நன்றிய தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கேன் ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை சொன்னப்பவே என்னுடைய ப்ரொடியூசரை பத்தி ஒவ்வொரு முறையும் நான் சொல்றப்ப இந்த படம் அவரு தயாரித்தது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் இந்த படத்துக்கும் சரி ஏன்னா அவரு கொடுக்கற அந்த இந்த படத்துக்கு அவர் கொடுக்கிற ஒரு முத்திரைங்கிறது வந்து ஒரு கல்வியாளராக இருந்து கொண்டு இளவரசன் சொன்ன மாதிரி இந்த அந்த இந்த படத்தை அவர் எடுத்தது அப்படிங்கிறது வந்து இதை நான் ஆல்ரெடி ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்ல எல்லா இடத்துலயும் சொன்னேன் இப்ப அது தெளிவா வந்து எல்லாமே அது படம் பார்த்தனால உங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும் ஸோ அதுக்கு வந்து அப்ப இருந்தே நான் சல்யூட் அடிச்சுட்டு இருக்கேன் மீண்டும் ஒரு முறை சல்யூட் மீண்டும் ஒரு முறை நன்றி இந்த படம் இவ்வளவு பெருசா எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இன்னொன்னு அவரை நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும் இந்த படம் வந்து லாபகரகமான படம்ங்கிறதோ நான் ஒரு மூணு நாள் முன்னாடி சந்திச்சோம் எல்லாரும் இப்ப லாபகரமான படம் அப்படிங்கிறதுல அவரு சந்தோஷமா அவரை பகிர்ந்துக்கிட்டாரு சந்தோஷம் அப்ப நான் ஒரு விஷயம் அவர்கிட்ட பகிர்ந்துகிட்டேன் இது மாதிரி இந்த கார்த்தி ஒரு மீம்லாம் எல்லாம் காமிச்சேன் அவரு டெய்லியும் எனக்கு அனுப்பிச்சுட்டே இருப்பாரு ஆயிரக்கணக்கான மெசேஜ் அனுப்புவாரு டெய்லியும் அதுல வந்து ஒரு மில்லுல ரெண்டு ஷோ போட்டாங்க இல்லையா ஒரு மில்லுல அவங்க ஒர்க்கர்ஸ் லேடி ஃபுல்லா விமன் இருக்கிற இது போல விமன் ஒர்க் பண்ற மில்லுல கார்த்தி சோ அவங்க அந்த லேடி ஷோ வந்து ரெண்டு ஷோ வந்து அவங்க ஒர்க்கர்ஸுக்கு எல்லாம் போட்டாங்கிறது அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி கார்த்திக் எடுத்து காமிச்சாரு அதை நான் ப்ரொடியூசர் கிட்ட ஷேர் பண்ணேன் நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் அந்த இது லாபகரமான படம்ங்கிறதுக்கு எவ்வளவு ரியாக்ஷன் காமிச்சாரோ அதை விட ஒரு பத்து மடங்கு இதுல ஹாப்பி ஆனாரு சொசைட்டியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறப்ப அவருக்கு அவருக்கு கிடைக்கிற அந்த ஹை வந்து எனக்கு உண்மையிலே பயங்கர அப்படியாப்பா அப்படின்னு அவர் அவ்வளோ எக்ஸைட் ஆனது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஒரு நல்ல படைப்பை கொடுத்து அந்த படைப்பு மக்களை போய் சேரும் பொழுது அதில் கண்டிப்பா பொருளாக ரொம்ப முக்கியம்தான் ஆனா அதை தாண்டி அந்த படைப்பை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல இருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கிற ஒரு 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 நல்ல ஒரு அவர்கிட்ட அந்த பண்பை பார்த்து நானே வந்து ரொம்ப அதை அப்பவே அவர்கிட்ட ஆனா இதுக்கு பயங்கர எக்ஸைட் இதுக்கு தான் நான் படம் எடுக்கிறோம் அப்படின்னு அவருக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அவர் சொன்னப்ப எனக்கு அவ்வளவு த்ரில்லா இருந்துச்சு ப்ரொடியூசர் என்பதை தாண்டி அவர் வந்து கொஞ்ச நாளா நான் அவர் கூட ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்காரு அவரு அன்னைக்கு நான் அவர் கூட எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே போயிட்டு அவரு உங்க வாப்பா எங்க உட்காருன்னாரு அவர் சொன்னேன் ஆனா பயங்கர மாசா இருக்கணும் அவங்களை பாக்க அப்படின்னு ஒரு நாலு பேர் வராங்க இது பண்றாங்க கையெழுத்து போடுறாரு இதுல வந்து இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு ஒரு தெரிந்த ஒருத்தர் வந்து ஒரு இந்த மாதிரி அவங்க கல்லூரியில சேரணுங்கிறதுக்காக ஒரு இது கொடுத்துருந்தாங்க உனக்கு சார தெரிஞ்சா நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப்பா கொடுங்க நான் கொண்டு போய் அந்த எனக்கு வந்து ஆனா என்னன்னா ஒரு சின்ன ரிகொஸ்ட் அப்படின்னு கொடுக்குறப்ப அவர் கொடுத்தோன்னே என் கூட வேலை செஞ்சா அது கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு உடனே அங்கேயே எடுத்து பார்த்து உடனே ஒரு பிஏ கூப்பிட்டு இது எப்படி ப்ராசஸ் பண்றது இது யாருக்கிட்ட சொல்லுங்க எனக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு இங்க ஒரு கையெழுத்துக்கு போறாரு அங்க ஒரு கையிலுக்கு போறாரு இப்படி போறாரு அந்த பேப்பர் வாங்குறாரு அப்புறம் திரும்ப ஃபாலோ பண்றாரு அது என்னாச்சு அப்புறம் அவர் வந்து அந்த பிஏ வந்து சொல்றாரு ஆல்ரெடி இது வந்து வந்திருக்கு இந்த நம்ம சார் இது பண்ணிட்டு இருக்கோம் அது என்னன்னு பார்த்தோம் அவங்க ஃபாலோ அப் பண்ணுங்க என்னன்னு அப்படின்னா அது எனக்கு வந்து ரொம்ப பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு அந்த இவரை பார்க்கறப்ப அருகிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆண்டர்பிரனராகவும் சரி ஒரு கல்வியாளராகவும் சரி ஒரு தயாரிப்பாளராகவும் சரி ஒரு மனிதராகவும் சரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டியா இருக்காரு இப்போ உங்க கூட படம் பண்றது மட்டும் அது வந்து ஒரு சின்ன விஷயம் தான் உங்களை தொடர்ந்து உங்க சும்மா உங்க கூட ஒரு ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட எனக்கு போதும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க நீங்க ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி தொடர்ந்து உங்களோட படம் செய்யறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப இந்த பிடி சார் செய்யறதுக்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் தொடர்ந்து உங்க கூட வேலை செய்யறதுக்கு ரொம்ப நான் ஆர்வமாகவும் இருக்கிறேன் இந்த படம் இவ்வளவு பெரிய ரீச் ஆனதுக்கு அவர் இந்த படத்துல இருந்த இவ்வளவு ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து சேர்த்த ப்ரொடியூசர் கொண்டு வந்து சேர்த்தாலும் அந்த இந்த கதையில அப்படிங்கன்னா படத்துல வந்து ஒரு ஒரு பெரிய சின்ன ரூம் டிராமா மிகப்பெரிய இந்திய சினிமா மிகப்பெரிய ஜாம்பவன் சார் வந்து அந்த ஒரு சின்ன கோட்ரூம் ட்ராமா அந்த கோட்ரூம் ட்ராமாவில் அவர் இல்லைன்னா அந்த கோட்ரூம் எவ்வளவு என்கேஜிங்கா இருந்திருக்கும் டவுட் தான் சோ அவரு அவருடைய பங்கு மிகப்பெரியது ஆனா எல்லாமே வந்து படத்தோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு சக்ஸஸ் மீட் வரைக்கும் கூடவே பயணித்து எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துறது அவருக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம் ஆனால் எங்களுக்கு இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஊக்கம் இதை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஸோ ரொம்ப நன்றிங்கண்ணா நீங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா இதுலேயும் நீங்கள் வந்து வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இளவரசு ரொம்ப இப்போ ஒரு இப்போ ஆக்டிங்க நான் வந்து இந்த நிறைய விஷயங்கள் இந்த படத்துல கொஞ்சம் எனக்கு கண்ணை திறந்து இன்னும் ஆக்டிங் வந்து எப்படி அவரு கிட்டத்தட்ட வாழ ஆரம்பிச்சிருந்தாரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அவர் வந்து இளவரசு அண்ணனாவே இல்ல அவர் அந்த கேரக்டரா திடீர்னு மாறிடுறாரு மூணு நிமிஷம் முன்னாடி அந்த போனோம்னா லிட்டரலாவே பக்கத்தில் இருக்கப்ப தெரியுது இவ்வளவு டெடிக்கேட்டடா அவ்வளோ சின்சியரா கிட்டத்தட்ட இந்த கேரக்டரா மாறிடுறாரு கொஞ்ச நேரத்துக்கு அவரோட அப்புறம் அதை அந்த கட்டு சொல்லி ஒரு ஒரு ஒன் மினிட் ஆகுது அவர் அதுல இருந்து வெளியே வர எனக்கு இது மிகப்பெரிய ஐயோப்பனர் என பொதுவா வந்து நான் வந்து டயலாக்லாம் படிச்சு பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணுவேன் ஸ்டன்ட் நான் முன்னாடி பிராக்டீஸ் பண்ணுவேன் எல்லாம் பண்ணுவேன் ஆனா அந்த செட்ல அந்த நேரத்துல அந்த மொமென்ட்ல அந்த கரெக்டரா இருக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கறது வந்து அதை நான் screenல பார்த்தப்ப அவங்க நடிக்கிறப்போ வந்து தெரிஞ்சுது அங்கேயே அவர்கிட்ட சொன்னானே நான் பயங்கரமா இருக்கு நீங்க நடிக்கிறதுன்னு சொன்னேன் ஆனா அதை screenல பார்க்கறப்ப அது எப்படி ஒரு அந்த கரெக்டருக்குள்ளே இருந்தா அது எப்படி எங்கியேமே விஸ்ஆலாம அது முழுமையா இருக்குங்கறது வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் விமர்சனங்கள்லாம் படிக்கிறப்ப இந்த சீன்ல எப்படி ஸ்டோர் பண்ணியிருந்தோம் இந்த சீன்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க எனக்கு வந்து அவரு ஒவ்வொரு தடவையும் அவரோட அந்த இதுதான் வந்துச்சு ஒருவேளை இளவரசன் மாதிரி இந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்துட்டா மேபி இங்க இந்த சீன்ல எக்ஸ்ட்ரா நடிச்சு இந்த சீன்ல இன்னும் கவனம் செலுத்தணும் அது மாதிரி இல்லாம அந்த கேரக்டராவே மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு ஹேக்க வந்து இந்த படத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சோ தேங்க்யூ மிகப்பெரிய லேர்னிங் அந்த எவ்வளவு சின்சியரிட்டி இவ்வளவு சின்சியரா இருக்கணும்மா நடிக்கிறப்ப அதாவது பொதுவாகவே நான் ரொம்ப முயற்சி பண்ணுவேன் எனக்கு வந்து இவ்வளவு ஆக்ஷன் பண்ணது இல்ல போன படங்கள்ல அந்த குதிரையில நானே பண்ணணும் நானே செந்த் பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணேன் நடிக்கிறப்ப இவ்வளவு இப்படி ஒரு ஈக்குவேஷன் அதுக்கு பின்னாடி இருக்குங்கிறது வந்து ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கிட்டு வரேன் கத்துக்கிட்டு வரப்ப இப்படி ஒரு தருணத்துல நான் கொஞ்சம் எவ்வாறு மெச்சூர் ஆகிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்துல இவரை போன்ற ஒரு ஆர்டிஸ்டை நான் சந்திச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் மறுபடியும் இளவரசனா ஒரு நன்றி அதை தாண்டி பிரபு சார் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க இந்த படத்துல பிரபு சார் இருந்தாரு அண்ட் ராஜா பட்டிமன்ற ராஜா சார் இருந்தார் ஒரு கேரக்டர் ரொம்ப பேசப்பட்டு இருக்கு தேவதர்ஷினி மேம் நிறைய பேர் இந்த படம் வினோதினி மேம் இந்த படம் முழுக்க ஆர்டிஸ்டா இருந்தாங்க சோ இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றி என்ன இவ்வளவு ஆர்டிஸ்டும் அட் டைம்ல வச்சு ஏற்கறங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலே நம்ம அந்த ஈக்வஷன்ஸ் எல்லாம் கரெக்டா பார்த்து அந்த என்வரான்மெண்ட்டை செட் பண்ணி ஸோ அந்த வகையில எல்லா ஆர்டிஸ்டும் ஒத்துழைத்தது ஒன்று ரெண்டாவது அருமையா அருமையான என்வரான்மெண்ட்டை மாற்றி கொடுத்து ஒரு நல்ல கதையை எடுத்து அதை உருவாக்கி அதை நம்பி அதில் இவ்வளோ நாள் பயணம் செஞ்சு அந்த படத்தை கரெக்டாக கொண்டு வந்து அதுவும் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டான மெடல் என்னன்னா கார்த்தி நல்ல இயக்குனர் சிக்கனமான இயக்குனர் அதாவது சிக்கனங்கிறது வந்து இந்த கதைக்கு தேவை என்ன இதை வந்து கரெக்டான டேஸ்ல முடிச்சாரு அதனாலேயே இந்த படம் எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்க காரணம் என்னன்னா இந்த படம் ஏன்னா ஒரு ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பேர் சம்பாதிக்கிற அளவுக்கு பொருளும் அதுல இருந்து தான் தொடர்ந்து அதை திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்தி தான் வந்து திரும்ப திரும்ப நல்ல படங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறது ரெண்டுமே முக்கியம் ஸோ அந்த மாதிரி ஒரு லாபகரமான படம் அமைய காரணம் லாபம்னா என்ன இப்ப காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் இதுதான் ப்ராஃபிட் பாங்க ஸோ அந்த காஸ்ட் ப்ரைஸை வந்து கண்ட்ரோல வைக்கிறது வந்து டைரக்டர் கையில் அது மிகப்பெரிய பங்கு இருக்கு ப்ரொடக்ஷன் கூட ஒரு ஒன்னா ஒரே யூனிட்டா இணைந்து நடத்தினாதான் அது முடியும் ஸோ அந்த வகையில் கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு சூப்பரா பண்ணீங்க கார்த்திக் பயங்கர எஃபிஷியண்டா ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை சூப்பரா பண்ணீங்க அண்ட் ஏன்னா ப்ரொடியூசர் உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சு அவ்வளோ ஆர்ட்டிஸ்ட் கொடுக்குறப்ப அதை நீங்க வந்து எந்த வகையிலும் ஒரு மாதிரி அதுல குழம்பாம தெளிவா அதை எடுத்தது உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு அண்ட் இன்னைக்கு இந்த படத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கிற பாராட்டுக்களை ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு